பாற்கடல் கடைய அதிலே தோன்றிய தன்வந்திரி பகவான் சரணம். அரங்கனுக்கிங்கே வைத்தியம் செய்ய அவதரித்தோனே சரணம். பாற்கடல் கடைய அதிலே தோன்றிய தன்வந்திரி பகவான் சரணம். அரங்கனுக்கிங்கே வைத்தியம் செய்ய அவதரித்தோனே சரணம். அமிர்த கலசமும் அட்டை பூச்சியும் கையிலே கொண்டு வந்தார். அவனியில் அனைவரும் பிணியின்றி இருக்க தன்வந்திரி கோலம் பூண்டார். அட்டையால் பிணிகள் விலகும், அமிர்தத்தால் நலன்கள் கூடும். பாற்கடல் கடைய அதிலே தோன்றிய தன்வந்திரி பகவான் சரணம். அரங்கனுக்கிங்கே வைத்தியம் செய்ய அவதரித்தோனே சரணம். அசுரர்களை அழித்திடவே விஷ்ணுவே அவதரித்தாரே. தேவர்களை காத்திடவே சமரசம் செய்து வைத்தாரே. தேவர்க்கு அமுதம் தரவே மோகினி வேடமும் கொண்டே அளவாய் அனைவர்க்கும் பகிர்ந்தே அமரர்களாக்கி காத்தார். பாற்கடல் கடைய அதிலே தோன்றிய தன்வந்திரி பகவான் சரணம். அரங்கனுக்கிங்கே வைத்தியம் செய்ய அவதரித்தோனே சரணம். சங்கு சக்கரம் தாங்கிய பெருமாள் தரணியிலே உயிர் காக்க தர்மமும் இங்கே நிலை பெறவே வந்தார் தானே இறங்கி, வந்தார் தானே இறங்கி. தாளினை பிடித்திடுவோர்க்கு தயையை காட்டி அருளி. பாற்கடல் கடைய அதிலே தோன்றிய தன்வந்திரி பகவான் சரணம். அரங்கனுக்கிங்கே வைத்தியம் செய்ய அவதரித்தோனே சரணம். தன்வந்திரி பகவான் சரணம். தன்வந்திரி பகவான் சரணம்.